Hello friends, welcome to my channel Vidya Views.
வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு வெயிட் லாஸ் பண்ணுறது எப்படின்ற சீரீஸ் தான் நம்ம சேனலில் போட்டுட்ருக்கோம். அதோட தொடர்ச்சியாக இன்றைக்கி டே ஃபைவ் மெனு, அதுவும் ஒயிட் ரைஸே இல்லாத மெனு. இந்த மெனுவை வெயிட் லாஸ் டயபெட்டிக்ஸில் இருக்க ரெண்டு பேருமே ஃபாலோ பண்ணிக்கலாம்.
ஒரு ஒரு வேளைக்கும் நம்ம சாப்பிட்ற ஃபுட்டில் fifty percent fruits and vegetable, twenty five percent proteins and twenty five percent carbohydrates கண்டிப்பாக இருக்கணும். மார்னிங் டீ காஃபிக்கு பதில் ஒரு ரெஃப்ரெஷிங் ட்ரிங்க் எடுத்துப்போம் வாங்க. மூணு கப் நிறைய தண்ணி விட்டுக்கோங்க. ரெண்டு துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள். நான் ஏற்கனவே ஆவாரம் பூ இதழெல்லாம் வாங்கி லைட்டாக காய வச்சு எடுத்து வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஆவாரம் பூவில் அவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குது. இது வந்து வெயிட் லாஸ், டயபெட்டிக்ஸ், கிளியர் ஸ்கின்னுக்கெலாம் ரொம்பவே நல்லது. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு அஞ்சு நிமிஷம் போல் கொதிக்க விட்டு ஆஃப் பண்ணிடுங்க. ஹாஃப் மீடியம் சைஸ் லெமனை பிழிஞ்சு சாறு எடுத்துக்கோங்க.
இந்த டைமில் நம்ம சேனலுக்கு ட்ரிப் வித் சிவாலேருந்து ஃபார்ட்டி ருபீஸ் சூப்பர் சமைச்ச பிரதருக்கும் thank you.
நாம் கொதிக்க வச்சிருந்த டீயை இதோட சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான ரெஃப்ரெஷிங் ஆவாரம் பூ டீ ரெடி. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு அரை கப் அளவில் Aval upma, அதுவும் வந்து வெள்ளை அவல் கிடையாது, சிவப்பு அவல் இருக்கும்ல, அதை எடுத்து எனக்கிட்ட இருந்த காய்கறிகள்லாம் சேர்த்து வச்ச ஒரு உப்புமா. கூடவே என்ன பண்ணிட்டேன்னா ரெண்டு ஸ்பூன் அளவில் மேத்தி ஸ்ப்ரவுட்ஸ் எடுத்திருக்கேன். அதாவது வெந்தயத்தை ஸ்ப்ரவுட்ஸாக எடுத்து எடுத்திருக்கேன். ஒரு பவுல் நிறைய கியூக்யூம்பர் எடுத்திருக்கேன். இதில் ஃபஸ்ட்டு நீங்கள் கியூக்யூம்பர் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்ப்ரவுட்ஸ் சாப்பிட்டுட்டு ஃபைனலாக தான் உப்புமா சாப்பிடணும். மிட் மார்னிங் ஸ்நாக்குக்கு சியா சீட்ஸ் கலந்த தண்ணி தான் ஒரு ஹாஃப் கப் போல். எங்கள் வீட்டில் இன்றைக்கி வந்து நான் ஃப்ரூட்ஸ் வாங்காமல் விட்டுட்டேன். அதனால சியா சீட்ஸில் ஹை ஃபைபர்ஸ் இருக்குது, அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு பசிக்காது, உங்கள் கட் ஹெல்த்துக்கும் ரொம்பவே நல்லது. காலையில் தூங்கி எழுந்திரிச்ச உடனே ஊற வச்சிட்டிங்கன்னா நீங்கள் நாள் ஃபுல்லாகவே யூஸ் பண்ணிக்கலாம். அது எப்படின்னா பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச் அண்ட் டின்னருக்கு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி கூட இந்த மாதிரி ஒரு ஹாஃப் கப்பில் குடிச்சிங்கன்னா நீங்கள் நிறைய சாப்பிடாம கம்மியாக சாப்பிடுவீங்க. லஞ்சுக்கு கொஞ்சம் ஸ்டீம்டு வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கலாம்னு தோணுச்சு. அதனால் ஒரு முள்ளங்கி, ரெண்டு கேரட், அஞ்சுலேருந்து ஆறு பீன்ஸை இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தில் வச்சுட்டேன். இட்லி வேக வைக்கிற மாதிரி ஒரு பத்து நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டேன். ஸோ இந்த மாதிரி சூப்பராக வெந்து வந்துடும். இதை ஒரு பவுலில் ஷிஃப்ட் பண்ணிட்டு கொஞ்சமாக salt, pepper powder, mixed herbs என்னென்ன தேவையோ உங்களுக்கான ஸ்பைசஸ்லாம் பிடிச்ச ஸ்பைசஸை ஆட் பண்ணிக்கலாம்.
இது எல்லாத்தையும் ஒன்றா நான் கலந்து விட்டு வச்சுட்டேன். லஞ்சுக்கு ஃபுல் நைட் ஊற வச்சு வடித்த ரெட் ரைஸ் ஹாஃப் கப் எடுத்திருக்கேன். ப்ரோட்டீன்ஸ்க்கு ஒரு பாயில்டு எக், நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்ச மிக்ஸ்டு ஸ்டீம் சாலட் வந்து ஒரு கப், ஒரு கப் சாம்பார், கொஞ்சமாக வந்து கொய்யாப்பழமும் கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட்க்கு ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் வந்துருச்சு, டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்க்கு தான் ப்ரோட்டீன்ஸ் எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு சாலட் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு கொய்யாப்பழம் சாப்பிட்டுட்டு எக் சாப்பிட்டுட்டு ஃபைனலாக தான் நீங்கள் ரைஸ் அண்ட் சாம்பார் எடுத்துக்கணும். முட்டைக்கு பதில் நீங்கள் ஒரு கப் தயிர், அப்படி இல்லைனா ரெண்டு மூணு பீஸ் பன்னீர், இல்லைனா ரெண்டு பாதாம், அப்படியும் இல்லைனா ரெண்டு முந்திரி எடுத்துக்கலாம். எனக்கு காஃபி ரொம்ப பிடிக்கும். அதனால் ஈவினிங் எப்பவுமே தவறாமல் ஒரு ஹாஃப் கப் காஃபி, அது எந்த ஒரு ஸ்வீட்னர் சுகர் எதுவுமே இல்லாமல் குடிக்கிறது வழக்கம். உங்களுக்கு டீ பிடிக்கும்னா நீங்கள் அதுவும் ஒரு ஹாஃப் கப் போல் எடுத்துக்கலாம். டின்னருக்கு நான் ஏற்கனவே வந்து ஒரு பெசரட் தோசைக்கு மாவு ரெடி பண்ணி வச்சுட்டேன். மார்னிங்கே ரெடி பண்ணிட்டேன். அதை எப்படி பண்ணியிருக்கேன்றதை காமிக்கிறேன். ஒரு கப் நிறைய பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். கால் கப் போல் வரகரிசி எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஒயிட் ரைஸ் வந்து இட்லி ரைஸோ இல்லை பச்சரிசியோ எடுத்துக்கலாம். நான் வந்து ஒயிட் ரைஸ் இல்லாமல் செய்யணுன்றதுனால இந்த மாதிரி ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்தையும் ஒன்றா கழுவி ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் ஹவர்ஸ் போல் ஊற வச்சுட்டேன். ஆறு மணி நேரம் போல் ஆயிடுச்சு. இப்போ எல்லாமே நல்லா வாஷ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே மூணு பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. தேவைன்னா கொஞ்சமாக தண்ணி விட்டு கட்டியாக கொஞ்சம் கொர கொரன்ற பதத்தில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை வந்து ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்து உப்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இதை வெறும்னேவும் நீங்கள் தோசை மாதிரி போட்டு சாப்பிடலாம். பட் இதை நான் இன்னும் என்ஹான்ஸ் பண்ண பொடிசாக நறுக்கிய வெங்காயம், கொஞ்சமாக சீரகம், கடுகு, உளுத்தம் பருப்புலாம் போட்டு தாளித்து இந்த மாவில் சேர்த்துக்க போகிறேன். இது எல்லாத்தையும் ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு தோசை மாதிரி போட்டு எடுக்க போகிறோம். இதை தான் வந்து பெசரட்டுன்னு சொல்லுவாங்க, பெசரட் தோசைன்னுவாங்க. இதை ஒன்று சாப்பிட்டாலே அவ்வளோ ஃபில்லிங்காக இருக்கும் நமக்கு. இந்த மாவு அரைச்சிங்கன்னா ரொம்ப கம்மியாக அரைங்க, ஒரு நாளைக்கு மேலே தாங்காது. இப்போ நான் நைட்டு யூஸ் பண்ணிவிட்டு அடுத்த நாள் காலையில் யூஸ் பண்ணிவிடுவேன். அப்படி இல்லைன்னா மார்னிங் மாவு அரைச்சிட்டேன்னா மார்னிங் நைட்டு அதோட சரி காலி பண்ணிவிடுவேன். அதுக்கு மேலே தாங்காது, ரொம்ப புளிச்சிடும். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்டான பாசிப்பருப்பு இல்லைன்னா பெசரட் தோசை ரெடி. இதை வந்து எப்படி நான் பிளேட் பண்ணேன்னா, ஒரே ஒரு தோசை, கொஞ்சமாக வெங்காயம் தக்காளி போட்ட கதம்ப சட்னி, கொஞ்சம் சாம்பார். அவ்வளோதான், டே ஃபைவோட மெனு முடிஞ்சிடுச்சு. என்னோட மற்ற வீடியோஸோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஐ பட்டன்லேயும் கொடுக்குறேன், போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நான் என்ன கேட்க போகிறோன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. முடிஞ்சால் என்னோட F B and Instagram page Vidya வியூஸையும் follow பண்ணிவிடுங்க. Thank you friends.